100 Feet Road Dada Kuppam பைபாஸில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். வாங்க, நேரடியாக பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR 100 Feet Road Dada Kuppam bypass மிக மிக அருகில் மற்றும் நார்த் ஜெகநாதன் நகர் அட்ரஸில் super apartment for resale. Lift மற்றும் கார் பார்க்கிங் உள்ளது. First floor 1000 square feet, 2 bedroom, hall, kitchen, 10 years old, south facing. விலை 61 லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். வாங்க, நம்ம சூப்பர் அப்பார்ட்மெண்ட் கார் பார்க்கிங் மற்றும் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பார்க்கிங்கில் நாம் இருக்கின்றோம். நாம் பார்க்கக்கூடிய ஃப்ளாட் F1 flat. அதற்கு கார் பார்க்கிங் செப்பரேட்டாக உள்ளது. F1 car parking செப்பரேட்டாக உள்ளது மற்றும் அதர் பார்க்கிங். லிஃப்ட் உள்ளது. லிஃப்ட் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மொத்தம் மூன்று வீடுகள். அதில் இந்த போர்ஷன். ஹால். ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். கிச்சன்.
First bedroom. இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது. ஸ்டீல் பீரோ கொடுத்துருக்கார்கள். நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் மற்றும் பால்கனி. வாடிக்கையாளர்களே, first floor balcony portion, safety கிரில்லாம் கொடுக்கப்பட்டுள்ள. நல்ல மரங்கள் நிறைய இருக்கின்றன. நல்ல வெளிச்சம். மற்றும் இரண்டாவது பால்கனிக்கு இங்கிருந்து தெரிகின்ற இரண்டாவது பால்கனி, அது ஹாலில் உள்ள பால்கனி. இது காமன் ரெஸ்ட் ரூம். இது இரண்டாவது பெட்ரூம். இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். இதுவும் பெரிய பெட்ரூம். இரண்டாவது பெட்ரூம். இங்கும் ஸ்டீல் பீரோ கொடுத்திருக்கிறார்கள். மேலே வுட் ஒர்க் மற்றும் இதற்கு உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர், இந்த வீட்டின் முழு விவரம் Villivakkam north Jeganatha Nagar, first floor balcony portion, 1000 square feet, 2 bedroom, hall, kitchen, UDS 524 square feet, south facing, 10 years old, car parking, lift facility உள்ளது. விலை 61 லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும்.
மிக விரைவாக வாருங்கள், சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.